வணக்கம். நான் பேராசிரியர் கு ஞானசம்பந்தன். எனக்கு இன்றைக்கு ஒரு மகிழ்வான நாள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸினுடைய நிறுவனர் நம்முடைய வணக்கத்துக்குரிய ரொட்டேரியன் ஜெயச்சந்திரன் அவர்கள், அவர் பிறந்தநாள் இன்றைக்குத்தான். இந்த நல்ல பிறந்தநாள் விழாவை அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு தொடர்புடைய பெருமக்களோடும் சேர்ந்து கொண்டாடுகிறார். சாதாரணமாக கொண்டாடல. இந்த விழாவுக்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள், மாண்புமிகு அன்பரசன் அவர்கள் வந்து வாழ்த்திருக்கிறார்கள். அதே போல வணிகர் சங்கத்தினுடைய தலைவர் விக்ரமராஜா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து வாழ்த்தியிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய வணக்கத்துக்குரிய நண்பர் நல்ல சிம்ம குரலர் ஹென்றி அவர்கள் அவர்களும் வாழ்த்து சொன்னார்கள். ரொம்ப பெருமையாக இருந்தது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கிற அத்தனை பேரையும் பாராட்டுகிறேன். இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்முடைய மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸினுடைய ஃபவுண்டர் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைக்கு. பிறந்தநாள் காணுகின்ற அவர் தன்னுடைய தொழிலால் தன்னுடைய உழைப்பால் முன்னேறி பல குடும்பங்களை வாழ வைத்து சென்னை போன்ற பெருநகரங்களுடைய வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் துணையாக இருக்கிறார். எனக்கு அவரோடு ஒரு இருபது ஆண்டு கால பழக்கம் உண்டு. என்னுடைய நூல்கள் வெளியீட்டின் போது என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் தலைமையில் அந்த விழா நடந்தது. அவர் பேரிலேயே ஒரு திட்டத்தை உருவாக்கி, நகரை உருவாக்கி, அதை மிகச்சிறப்பாக அங்கு வீடுகளை கட்டி கொடுத்த பெருமை நம்முடைய ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு உண்டு. இன்றைக்கு இந்த விழாவினுடைய இன்னொரு சிறப்பு என்ன என்றால், நாங்கள் எல்லாம் பேசியது போக செயலில் காட்ட வேண்டும் என்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியை சார்ந்த குழந்தைகளை வரவழைத்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக்கொள்ள, நோட்டுகளை வைத்துக்கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக், அது நல்ல பையே, அவங்களுக்கு கனமே இல்லாமல் முதுகுல மாட்டிக்கிற மாதிரி ஐநூறு பேருக்கு அது மேடையில் வைத்து வழங்கினார். பேச்சு, வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு, பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி, மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே நட்டு இந்த நகரத்திற்கு பசுமை சேர்க்க இருக்கிறார்.
இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் முப்பெரும் விழா என்று சொல்லுவோம், அதுபோல இந்த ஐம்பெரும் விழாவாக மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழாவிலே பங்கேற்பதற்கான வாய்ப்பை எனக்கு தந்தமைக்காக ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்தையும் நன்றியையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எங்கிருந்தாலும் தன்னுடைய உழைப்பால் உயர்கின்ற உத்தமர். அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை சொல்கிறேன். அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
பதினாறாவது ஆண்டு விழா இன்றைக்கு வந்து நம்ம செயல்படுத்தணும். இந்த தருணத்துல ஐநூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பேக் கொடுத்து இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கோம். ஆயிரம் மரக்கன்றுகள் நட்டு ஒரு பசுமை புரட்சி செய்யணும்னு அதுவும் ஒரு மேற்கொண்டிருக்கோம். எம்சிபி வீட்டு மனை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு செய்திருக்கோம். இந்த தருணத்துல மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அஞ்சு ப்ராஜெக்ட் வந்து சிறப்பு விருந்தினர்கள் மூலமாக இன்னைக்கு துவங்கியிருக்கோம். ஜே ஜே ராயல் என்க்ளேவ் சிறுசேரி ஓஎம்ஆரிலும், சரவணா கார்டன் பாக்கம் திருநின்ற ஊரிலும், விடிபி ராயல் என்க்ளேவ் கிருகம்பாக்கம் சென்னையிலும் மற்றும் ஸ்ரீ சக்கரா ஹில்வியூ கார்டன் என்று சிங்கப்பெருமாள் கோவிலும் அண்ட் விஜயலட்சுமி கார்டன் என்று குன்றத்தூரிலும் சிறப்பு விருந்தினர்களின் முன்னிலையில் இன்று துவங்கப்பட்டது. Madras City Properties Chennai, Chennai மற்றும் புறநகரில் ஐந்து லட்சத்து முதல் தொண்ணூறு லட்சம் வரை சிஎம்டிஏ வீட்டு மனைகளையும், தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் வரை தனி வீடுகளும், அதே போல் வங்கி கடன் எண்பது சதவீதம் வரை பெற்று தரக்கூடிய வசதியும், வங்கி கடன் பெற முடியாமல் இருப்பவர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்தின் சார்பிலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பே செய்து பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏழு ஏழு முதல் பத்து வருட மாத தவணை திட்டத்திலும் எளிமையான முறையில் மக்கள் பயன்பெறும் வகையில் வீட்டுமனை குடியிருப்புகளை சென்னை மற்றும் புறநகரில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த பதினாறு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளோம். அதற்கு சான்று இன்றைக்கு வந்த மற்ற வாடிக்கையாளர்களே அதற்குண்டான சான்று. பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் மேலும் நாங்கள் சிறப்பாக செயல்பட, மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை புரிய மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் என்றும் கடமைப்பட்டுள்ளது.
மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட்ஸை வந்து நாங்கள் செய்கிறோம். எஜுகேஷன்ன்றது வந்து எங்களோட ஃபண்டமெண்டல். போதிய கல்வி வசதி எனக்கு கிடைக்கல. அந்த பதினாறு வயசுல இருந்து அந்த கல்வி கிடைக்காத ஒரு ஏக்கம் எனக்கு எப்பவுமே இருக்கு. ஒரு அந்த எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸி அறியாமை வந்து ஒழியப்படணும்ட்டு கிட்டத்தட்ட என்னோட பதினாறு வருடங்களாக நான் இதை செயல்பட்டுட்டு இருக்கேன். ரோட்டரி கிளப் மூலியமாக ப்ராஜெக்ட் பிரகாசம் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை துவங்கினேன். அதுல என்னன்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் வந்து சப்போர்ட் பண்ணணும்ட்டு என்னோட ரோட்டரி பிரசிடென்ட்ஷிப் பீரியட்ல ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து செயல்படுத்தி இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இது பண்ணிட்டு இருக்கோம். இதுக்காக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதன் மூலியமாக வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேர் பயனளிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்கோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தங்களுடைய சேவை வீட்டு மனைகள் மட்டும் இல்லாமல் ஓகே இந்த மாதிரி பொது பொது நலன் கருதி சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம். பத்திரிகை மற்றும் ஊடகவியல் நண்பர்கள் இன்று வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் ஆகபெரும் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று பதினைந்து ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே வர்த்தகத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு பதினாறாம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது. எங்களுடைய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் எண்ணற்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலை முன்னெடுக்கின்ற அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு தனி தன்மையை ஏற்படுத்தி கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றபடி சிஎம்டிஏ மற்றும் டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையிலே நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட்டமைப்புகளோடு குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது. இன்றைய தினம் பதினாறாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது. உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது.
அவர் பிறந்தநாள்.
தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக Madras City Properties dot com நிறுவனம் விளங்கி வருகிறது.
இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் மால் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில இன்றைக்கு ஒரு ஆயிரம் மரக்கன்றுகளை நடக்கூடிய விழாவினையும் Madras City Properties dot com நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது. வருங்காலங்களிலே எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதோருக்கு ஈந்து இயலாதோருக்கு உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது Madras City Properties dot com என்கிற நிறுவனம். இந்த நிறுவனமும் இந்த நிறுவனத்திலே மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற மக்களினுடைய வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்கிற பாரதிதாசனுடைய வரிகளை இங்கே வாழ்த்துக்களாக பதிவு செய்து வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுடைய அருமை நண்பர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்னும் பல பிறந்த நாட்களை கண்டு மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்போடு எல்லா நலங்களையும் வளங்களையும் நாளும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களையும் பதிவு செய்கின்றேன். நன்றி.
ப்ராப்பர்ட்டி என்பது ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் என்ற அடிப்படையில் இன்றைக்கு சென்னை மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் இன்றைக்கு சிறப்பான ஒரு முதலாவது இடத்தை பிடித்து இன்றைக்கு பயனாளிகளாக இருக்கிற பொதுமக்களுக்கு பல்வேறு நிலைகளிலே அவர்களுக்கு உதவிகள் நீக்குகிற ஒரு அமைப்பாகவும், மிக மக்களுக்கு மிக எளிய விலையிலே வீட்டுமனைகளை வழங்குகிற ஒரு அமைப்பாகவும் இன்றைக்கு இருந்து வருகிறது. ஆக தொடர்ந்து இந்த பதினாறு ஆண்டு காலம் இந்த அமைப்பை நடத்தி தமிழகத்தில் இருக்கிற மக்களுக்கு வீட்டுமனை விற்பனை செய்கிற இந்த அமைப்பு பல நூறாண்டு காலம் இன்றைக்கு இந்த அமைப்பு கால் ஊன்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு பொதுமக்கள் எல்லாம் மேடையில் வைத்திருக்கிறார்கள். வியாபாரி சங்கத்துடைய தலைவர், இன்றைக்கு வியாபாரிகள் நலனில் அக்கறை இருக்கிற அன்பு அண்ணன் விக்ரமராஜா அவர்கள், இன்றைக்கு அண்ணன் கைலாசம் சொந்தக்காரர், அவர் அந்த மேடையில் வைத்திருக்கிறார்கள். அதே போன்று சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கிற இலக்கியத்திலே இன்றைக்கு முன்னணி வரிசையில் இருந்திருக்கிற தமிழக மக்களையெல்லாம் மகிழ்ச்சி கடலிலே அவர் எந்த மேடையில் கூடியாலும் சிரிப்புக்கு மட்டுமில்லாமல் அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆற்றுகிற அன்பு அண்ணன் ப்ரொஃபசர் ஞான சம்பந்தம் அவர்கள் மேடையில் இருக்கிறார்கள். அதே போன்று பெரியவர்களெல்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. அதை விட ஒரு சிறப்பு, இன்றைக்கு ஜெயச்சந்திரன் அவர்களுடைய பிறந்தநாள் விழா. கடந்த ஆண்டு கூட சென்னையில் நம்முடைய மதுவாயத்தில் நடந்த நிகழ்ச்சியிலே கூட நான் கலந்து கொண்டேன். அன்றைக்கும் அவர் பிறந்த நாளில் கூட அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவர்களை இந்த நேரத்தில் மனதார உளமாற நீங்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், வாழ்ந்து நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்ல நன்மைகளை செய்ய வேண்டும். குறிப்பாக நான் முதல் முதலாக சந்திக்கிற போது ஜெயச்சந்திரன் நான் கேட்டுக்கொள்வது, உதவிகள் செய்கிறீர்கள், ஏழை எளிய மக்களுக்காக செய்கிறீர்கள். அதற்காக அதற்கு மேலாக வளர்ந்து வருகிற இளம் பிராயத்தினர், இளம் பருவ மாணவர்கள் உங்கள் குழந்தைகள், அதுவும் குறிப்பாக அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ சகோதரர்களுக்கு நீங்கள் உங்களால் இருந்த உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று முதல் முதலாக என்னை சந்தித்த போது அவர்களை கேட்டுக்கொண்டேன். அவரை சந்தித்த பிறகு இரண்டு நிகழ்ச்சிகளை நான் தொடர்ந்து கலந்து கொண்டிருக்கிறேன். நான் சொன்ன மாதிரியே இந்த அரசு பள்ளியிலே மாணவர்களுக்கு பல்வேறு நல உதவிகள் செய்தார்கள். அதற்காக நான் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற பல நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும், மக்கள் பயனடைய வேண்டும் என்று வாழ்த்தி, இன்னும் பல நூறு ஆண்டுகள் உங்கள் அமைப்பு சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.